தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழ்நாட்டின் வரலாற்றை, தமிழ் மக்களின் பெருமைகளை தொடர்ந்து இருட்டடிப்பு செய்ய வேண்டும், அதை வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடாது, தமிழின் தொன்மையை குறைத்து காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இரும்பு காலம் தமிழ்நாட்டிலிருந்துதான் தொடங்கியது என்ற ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து தான் இனிமேல் வரலாறு தொடங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கான ஒரு ஆய்வை செய்து வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு தொன்மை மிகுந்த ஒரு பாரம்பரியம், ஒரு கலாச்சாரம் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் நாட்டின் பெருமைகளை தொடர்ந்து புறக்கணிக்கக்கூடிய செயல்களில்தான் ஒன்றிய அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் கீழடியிலே நாம் எடுத்திருக்கக்கூடிய ஆய்வுகள் அதை இருட்டடிப்பு செய்து வெளி உலகத்திற்கு தெரியாமல் மறைக்க வேண்டும் என்று அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ மீண்டும் ஒரு லாக்அப் டெத் தடுப்பதற்கான என்னென்ன முன்னெடுப்புகள் நம்ம எடுத்திருக்கிறோம்?
நிச்சயமா இது நடக்கக்கூடாத ஒன்று. முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக இதற்கு சரியான நடவடிக்கை எடுப்பார்கள்.
Thank you.